வடசென்னையில சேகர் பாபுவை அரசியல் செய்ய விடாம ஓட ஓட விரட்டின அனுபவம் கொண்ட புரசை வி எஸ் பாபு இப்போ சென்னையில அதிமுக மாவட்ட செயலாளர் பொறுப்புக்கு வந்திருக்காரு.
நம்முடைய புரட்சி தலைவர் புரட்சி தலைவி அம்மா அவர் வழியில் இன்றைக்கு தமிழக மக்களின் கழக தோழர்கள் ரெண்டு கோடி மக்களின் தலைவர் நம்முடைய மதிய மரியாதைக்குரிய எதிர்க்கட்சி தலைவர் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் ஒரு எளிய தொண்டனை என்னை வட சென்னை வடக்கு மேற்கு மாவட்டத்தினுடைய செயலாளராக நியமித்துள்ளார்.
சென்னையில ஏற்கனவே அதிமுகவுக்கு வலுவான மாவட்ட செயலாளர்கள் இருக்காங்க. முன்னாள் அமைச்சர் T Jayakumar, Balaganga, Adhi Rajaram, T Nagar Sathya, M K Ashok, V N Ravi, R S Rajesh, K P Kandan எல்லாருமே பல சட்டமன்ற நாடாளுமன்ற தேர்தலை சந்திச்சவங்க. இப்பவும் களத்துல கடுமையா கட்சி பணி செய்யறாங்க. இவங்களோட முன்னாள் அமைச்சர்கள் பொன்னையன், வளர்மதி, கோகுல இந்திரா போன்ற மூத்த தலைவர்களும் ஆலோசனை சொல்றாங்க. ஆனா திமுகவுல ஏகப்பட்ட உட்கட்சி பிரச்சனைகள் போய்கிட்டு இருக்கு. மாவட்ட செயலாளராயிருந்த இளைய அருணாவை அமைச்சர் சேகர் பாபு ரெக்கமெண்டேஷன்ல தூக்கிட்டாங்க. ஆனா புதுசா வந்த ஆர் டி சேகர் மேல பெரம்பூர் பகுதி திமுக நிர்வாகிகள் எல்லாம் ஒன்னா கூடி மண்டல பொறுப்புல இருக்கும் ஆ ராசா கிட்ட கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காங்க. சென்னைக்கு ஆ ராசா மண்டல பொறுப்புல இருந்தாலும் எதுவும் செய்ய முடியல. அமைச்சர் சேகர் பாபு முதலமைச்சர் ஸ்டாலின் வீட்டுல நல்ல பேர் எடுத்து வச்சிருக்காரு. ஸ்டாலின் மனைவி துர்கா ஸ்டாலின் போற வார இடத்துல எல்லாம் முன்னேற்பாடுகள் செஞ்சு கொடுக்கறாரு. கார் கதவுல சேலை சிக்கிற கூடாதுன்னு கால்ல விழுந்து துர்கா ஸ்டாலின் சேலைய சரி பண்ற அளவுக்கு ஸ்டாலின் குடும்பத்துக்கு விசுவாசமா இருக்காரு. அமைச்சராய் இருக்கிற சேகர் பாபு துணை முதல்வர் உதயநிதியை கையை பிடிக்கிற மாதிரி கால்ல ஆசிர்வாதம் வாங்கின காட்சிகளும் எல்லா இடத்துலயும் சுத்தி வந்துச்சு. அதனாலதான் சேகர் பாபு என்ன சொன்னாலும் ஸ்டாலின் அப்படியே கேக்குறாருன்னு கொதிச்சு போயிருக்காங்க சென்னை திமுக காரங்க. அண்ணா அறிவாலயத்துல ஒன் டு ஒன் பேசும்போது இருக்கிற கட்சி பதவி போனாலும் பரவாயில்லைன்னு ஆர் கே நகர் நிர்வாகிகள் சேகர் பாபு பத்தியும் ஆர் டி சேகர் பத்தியும் புகார் மேல புகார் கொடுத்திருக்காங்க. சேகர் பாபு மேல நடவடிக்கை எடுக்க பயந்துகிட்டு அனுசரிச்சு போங்கன்னு அனுப்பி வச்சிருக்காரு ஸ்டாலின். சென்னையில மொத்தமா இருக்கிற பதினாறு தொகுதியில இப்போதைய நிலவரப்படி ஒன்பது தொகுதியில அதிமுகவுக்கான வெற்றி உறுதி செய்யப்பட்டிருக்கு. கூட்டணி கணக்குகள், தேர்தல் நெருக்கத்துல நடக்கும் மாற்றங்கள் அதிமுகவுக்கு கூடுதல் வெற்றியை கொடுக்கும்னு திமுக எடுத்த சர்வே ரிப்போர்ட்லயே சொல்லியிருக்காங்க. ஏன்னா கடந்த நாடாளுமன்ற தேர்தல்லையே தென் சென்னையில திமுகவுக்கு பெரிய பின்னடைவு ஏற்பட்டிருக்கு. வேளச்சேரி, டி நகர் தொகுதிகள்ல போட்டி போட திமுகவுக்கு பயம் வந்திருக்கு.
பெரம்பூர், ராயபுரம், சைதாப்பேட்டை, திருவிக நகர், ஆயிரம் விளக்கு, டி நகர், வேளச்சேரி, வில்லிவாக்கம், விருகம்பாக்கம் இந்த ஒன்பது தொகுதிகளும் கண்டிப்பா திமுகவுக்கு கிடைக்காதுன்னு உளவுத்துறை அறிக்கையும் ஸ்டாலின் கைக்கு போயிருக்கு. பெரம்பூர் எம்எல்ஏ ஆர் டி சேகருக்கு உட்கட்சியிலேயே பெரிய சண்டை போகுது. கொடுங்கையூர் ஸ்டேஷன்ல எம்எல்ஏ பஞ்சாயத்து பண்றாருன்னு ஸ்டாலினுக்கே நேரடியா கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க. டி நகர் எம்எல்ஏ கருணாநிதிக்கு இந்த தடவை சீட்டே கிடைக்காத அளவுக்கு பிரச்சனைகளை சம்பாதிச்சு வச்சிருக்காரு. குடும்ப சண்டையை தீர்த்துட்டு வாங்க, இல்லைன்னா தொகுதியை கூட்டணிக்கு கொடுக்க போறோம்னு திமுக தலைமை வார்ன் பண்ணி விட்டுருக்காங்க. டி நகரை கம்யூனிஸ்ட் கட்சிக்கு தள்ளி விடலாம்னு திமுகவும் ஐடியா பண்ணிருக்காங்களாம். ஆர் கே நகர் எம்எல்ஏ எபனேசர் தொகுதி பக்கமே வர்றதில்ல. அம்மாவோட தொகுதி எப்படி இருந்தது, இப்போ எட்டி பார்க்க கூட ஆள் இல்லைன்னு புலம்புறாங்க ஆர் கே நகர் மக்கள். எழும்பூர் எம்எல்ஏ பரந்தாமனை தூக்கிட்டு மேயர் பிரியாவை எம்எல்ஏ ஆக்குறதுக்கு சேகர்பாபு பிளான் போடுறதால ஓரணி ஸ்டிக்கர் ஒட்டுறதுக்கு கூட அந்த தொகுதியில ஆள் இல்லாம தவிக்கிறாங்க. மதிமுகவும் எழும்பூர் தொகுதி வேணும்னு கேக்குறதால தோல்வியிலிருந்து தப்பிக்க கூட்டணிக்கு தள்ளி விடுறாங்க திமுக. திருவிக நகர் தாயகம் கவி அறிவாலயத்திலேயே குடியிருக்காரு, தொகுதிக்கு வர்றதில்லைன்னு புகார் இருக்கு. எங்க எம்எல்ஏவை டிவியில தான் பாக்குறோம்னு சொல்றாங்க திருவிக நகர் மக்கள். விருகம்பாக்கம் பிரபாகர் ராஜா தான் மட்டும் இல்ல, இனிமே தன்னோட கட்சியான திமுக ஜெயிக்கவே கூடாதுன்னு அவ்வளோ சேட்டை செஞ்சு வச்சிருக்காரு. திமுக கூட்டத்துல பெண் போலீஸ பாலியல் சீண்டல் செஞ்சது அந்த தொகுதி தான். அடிதடி கட்ட பஞ்சாயத்து புகார்களும் விருகம்பாக்கம் தொகுதி மக்கள் கொடுத்திருக்காங்க. ராயபுரம் மூர்த்தி திமுக கொடுத்த தேர்தல் வாக்குறுதி போல என்னென்னவோ சொன்னாரு. முழு நேரமும் பிசினஸ் பாக்குறதால அவரால தொகுதி மக்களோட குறைகளை கேட்க முடியல. ஒரு சில இடத்துல நலத்திட்டங்கள் செய்யறதா போட்டோ ஷூட் மட்டும் நடத்திட்டு வீட்டுக்குள்ள போய் படுத்துக்கிறாரு. திமுக எம்எல்ஏவால தொகுதிக்கு ஒரு பிரயோஜனமும் இல்லைன்னு சொல்றாங்க ராயபுரம் தொகுதி மக்கள். பேசாம ராயபுரத்தை காங்கிரஸ்க்கு கொடுத்துடலாம்னு திமுக தலைமை முடிவு பண்ணியிருக்காங்க. அண்ணா நகர் மோகன் எம்எல்ஏவா அவரோட மகன் கார்த்திக் மோகன் எம்எல்ஏவான்னு கேக்குற அளவுக்கு குடும்பத்தோட ஆட்டம் தொகுதிக்குள்ள ஓவரா இருக்குது. அண்ணா நகர்ல ஸ்ட்ரீட் ஃபெஸ்டிவல் நடத்தி தெருவுல இறங்கி ஆட்டம் போட்டா போதும், மக்கள் ஓட்டு போட்டுருவாங்கன்னு நம்புறாங்க. சென்னை வெள்ளத்துல முதன் முதலா அண்ணா நகர்ல வெள்ளம் வந்த பெருமை திமுக ஆட்சிக்கு இருக்குது. இந்த தொகுதியில கூட்டணியில இருந்து நிக்கிறதுக்கு கூட ஆள் இல்ல. வில்லிவாக்கம் மக்களுக்கு தங்களோட எம்எல்ஏ வெற்றியழகன் பேரே தெரியல. ஒரு சில கவுன்சிலர்களை வச்சுதான் எம்எல்ஏ நிதியையே செலவு செஞ்சிருக்காரு வெற்றியழகன். அரசியல்லாம் நமக்கு செட் ஆகாது, தாத்தாவோட இருக்கட்டும்னு ரெஸ்ட் எடுக்கிற முடிவுக்கு எம்எல்ஏ போனதால தொகுதி அப்படியே அதிமுக கைக்கு மாறப்போகுது. மயிலாப்பூர்ல அதிமுக வேட்பாளரா யார் நிக்கிறதுன்னு கடுமையான போட்டி போடுற அளவுக்கு தொகுதி மாறி இருக்கு. எம்எல்ஏ வேலுவால மெரினா நொச்சிக்குப்பம் பகுதி அடுக்குமாடி குடியிருப்பு வாசிகள் பட்ட துன்பங்கள் கொஞ்சம் நஞ்சம் இல்ல. மீனவர்கள் பகுதிக்கு வேலு ஓட்டு கேட்கவே போக முடியாத நிலையில இருக்கு.
ஆயிரம் விளக்குல ஆயிரத்தெட்டு பிரச்சனை, மின்சார பிரச்சனைகள், இருக்கிற வீட்டையெல்லாம் இடிச்சிட்டு குட்டி குட்டியா வீடு தர்றேன்னு மக்களை ஏமாத்தின பிரச்சனை, கமலஹாசன் மாதிரி யாருக்குமே புரியாம எம்எல்ஏ எழிலன் பேசுற பேச்சுக்கள் எல்லாமே சேர்ந்து திமுகவோட தோல்விக்கு வலுவான அடித்தளம் அமைச்சு கொடுத்திருக்கு. உதயநிதிய ஆயிரம் விளக்குல நிக்க சொல்லுங்கன்னு உதயநிதியை காலி பண்ற வேலைய மூத்த அமைச்சர்கள் செய்யற அளவுக்கு தொகுதி நிலவரம் இருக்கு. துறைமுகம் தொகுதியில அதிமுக பாஜக கூட்டணி உறுதியான உடனே சென்னைக்கு வெளியில ஏதாவது ஒரு தொகுதியில நிக்கலாமான்னு திருவள்ளூர் மாவட்டத்துல ஆள் போட்டு விசாரிக்கிறாரு அமைச்சர் சேகர் பாபு. மழை வெள்ள பாதிப்பு, குறிப்பிட்ட சிலருக்கு மட்டுமே கொடுக்கிற நலத்திட்டங்கள், கட்சிக்காரங்களுக்கு வேண்டியவங்களுக்கு மட்டுமே உதவி செய்கிறது, இந்த மாதிரியான பிரச்சனைகளால ஸ்டாலின் தொகுதியான கொளத்தூர் தொகுதியும் ஆட்டம் கண்டிருக்கு. வீடுகளை இடிச்சு மக்களை வெளியேத்தினது, இருக்கிற மக்களுக்கு ஓட்டு இல்லாம பண்ணது, கொளத்தூர்ல மட்டும் இல்லாம ஒட்டுமொத்த சென்னையிலையும் திமுகவுக்கு எதிர்ப்பை உண்டாக்கியிருக்கு. மின் கட்டண உயர்வு, போக்குவரத்து நெரிசல், அடிக்கடி தோண்டி போடும் ரோடுகள், சென்னை மாநகராட்சியோட அலட்சியத்தால பள்ளத்துல விழுந்து மின்சாரம் தாக்கி பறிபோகும் உயிர்கள், பெரிய நிறுவனங்களுக்கு மட்டுமே சாதகமா இருக்கிற திமுக அரசு, இது எல்லாம் ஸ்டாலின் மேலையும் திமுக ஆட்சி மேலையும் வெறுப்பு அதிகரிச்சிருக்கு. வெறும் சோசியல் மீடியா விளம்பரத்தையும் போட்டோ ஷூட், நடு ரோட்ல நடத்துற டான்ஸையும் காட்டி ஸ்டாலினையே ஏமாத்திக்கிட்டு இருக்காங்க. மக்களை ஏமாத்துற திமுக இப்போ தன்னைத்தானே ஏமாத்துற நிலைமைக்கு வந்துட்டாங்க. இப்பவே இப்படி இருக்குதே, இன்னும் தேர்தலுக்கு நாள் இருக்கு. ஆளுங்கட்சி மேல அதிருப்தி அதிகமாகும். அப்போ என்ன செய்ய போறாங்க திமுகன்னு கேக்குறாங்க சென்னை மக்கள். அரசியல்ல உண்மையா என்னதான் நடக்குது தெரிஞ்சுக்க Naalai Namadhe சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.